இப்போ ரீசெண்டாக வேலூரில் உலகிலேயே மூன்றாவது மிகப்பெரிய முருகர் சிலை கட்டப்பட்டு கும்பாபிஷேகம் நடந்து முடிஞ்சிருக்குங்க. எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த கோவிலை பற்றி தாங்க நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த கோவில் எங்கே அமைஞ்சிருக்கு, இந்த கோவிலுக்கு வெளியூர்லேருந்தோ இல்லை வெளி மாவட்டங்கள் வெளி மாநிலங்கள்லேருந்து எப்படி நீங்கள் இந்த கோவிலுக்கு வரலாம், இந்த கோவிலுக்கு வந்து போகிறதுக்கான பஸ் அண்ட் ட்ரெயின் ஃபெசிலிட்டிஸ் என்ன அப்படின்றதெல்லாம் நம்ம இந்த வீடியோவில் முழுசாக பார்க்கலாம். நம்ம Village Oorvalam யூடியூப் சேனலில் இந்த மாதிரி நிறைய கோவில்களை பற்றியும் நிறைய சுற்றுலா தலங்களை பற்றியும் நிறைய வீடியோக்கள் பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து இந்த மாதிரியான வீடியோக்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்ம Village Oorvalam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வேலூரில் இருக்க theerthagiri murugan கோவிலுக்கு பயணிக்கலாம். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், மலேசியாவில் இருக்க பத்துமலை முருகன் கோவில் தாங்க முதன் முதல்ல ஒரு பெரிய முருகர் சிலையாக உருவாக்கப்பட்டது. கிட்டத்தட்ட 140 அடி உயரத்தில் அந்த மலேசிய பத்துமலை முருகன் சிலை. அதற்கடுத்து அதே மாதிரி நம்ம சேலத்தில் 146 அடி உயரத்தில் பிரம்மாண்ட முத்துமலை முருகன் கோவில் கட்டப்பட்டது. அதுதான் இப்போ இருக்கிறதுலையே உயரமான முருகர் சிலையாக இருக்குது. அதற்கடுத்து மலேசியாவில் இருக்க பத்துமலை முருகன் கோவில். இப்போ அதற்கடுத்து இந்த வேலூரில் இருக்க தீர்த்தகிரி வடிவேல் சுப்பிரமணியர் தாங்க அடுத்த இடமான மூன்றாவது மிகப்பெரிய முருகன் சிலையாக இப்போ பார்க்கப்படுது. கிட்டத்தட்ட 92 அடி உயரத்தில் இந்த முருகன் சிலை கட்டப்பட்டிருக்கு. நாம் ஏற்கனவே சேலம் முத்துமலை முருகன் கோவிலை பற்றி நம்ம வீடியோ போட்டிருந்தோம். இன்னும் நம்ம போகாத இடம் மலேசிய பத்துமலை முருகன் கோவில் தான். முருகன் அருளால் கூடிய சீக்கிரம் நம்ம அங்கேயும் போவோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் நாம் இந்த தீர்த்தகிரி வடிவேல் சுப்பிரமணியர் கோவிலை தரிசனம் பண்ண போகலாம். இப்போ இந்த கோவில் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்க்கலாங்க. வேலூர்ல இருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இந்த முருகர் கோவில் அமைஞ்சிருக்கு. எக்ஸாக்டாக சொல்லணும் அப்படின்னா பெங்களூர் சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் வேலூருக்கும் ஆற்காட்டுக்கும் இடையில தாங்க இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்தினுடைய பெயர் புதுவசூர் அப்படின்ற ஊருங்க. இப்போ இந்த கோவிலுக்கு எப்படி போகலாம் அப்படின்னு பார்க்கலாங்க. இப்போ நான் இருக்கிறது விழுப்புரம் ரயில் நிலையம். காலையில் 5:40க்கு தினமும் இந்த விழுப்புரம் ஜங்ஷன்ல இருந்து திருப்பதிக்கு இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ் அப்படின்னு தினமும் போகுதுங்க. பாண்டிச்சேரி, விழுப்புரம், கடலூர் இந்த சுற்று வட்டார பகுதிகளில் இருக்கவங்க இந்த ட்ரெயினை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்படி சவுத் சைட்லேருந்து திருச்சி, மதுரை இந்த சைட்லேருந்து வரீங்க அப்படின்னா விழுப்புரம் வந்துட்டு கூட நீங்கள் இந்த ட்ரெயினை பிடிச்சி நீங்கள் vellore போகலாம். இந்த ட்ரெயினானது ஃபுல்லாக அன்ரிசர்வ்டு கம்பார்ட்மெண்ட் தான். நீங்கள் டிக்கெட் புக் பண்ணணும்னு அவசியம் இல்லை. 70 ரூபாய் டிக்கெட்டுங்க. விழுப்புரத்துலேருந்து vellore கண்டோன்மெண்ட்டுக்கு 70 ரூபாய் டிக்கெட். காலையில் 5:40க்கு எடுக்கிற இந்த ட்ரெயினானது திருக்கோவிலூர், திருவண்ணாமலை, போலூர், vellore வழியாக திருப்பதி போய் சேருதுங்க. வேலூருக்கு 8:10க்குலாம் போயிடுது. என்னுடைய ரெக்கமெண்டேஷன், இந்த ட்ரெயினில் ஒரு தடவை நீங்கள் பயணம் பண்ணுங்கள். ஏன்னா இந்த வழி எல்லாமே அவ்வளவு அழகாக இருக்கும். ரொம்ப இயற்கையோட அந்த ஜவ்வாது மலைத்தொடரை பார்த்துக்கிட்டே நீங்கள் அந்த பயணம் பண்ணுறது ரொம்ப அழகான ஒரு அனுபவத்தை உங்களுக்கு கொடுக்கும். சப்போஸ் நீங்கள் வெளி மாநிலங்களான ஆந்திரா, கர்நாடகா, இப்படி கேரளாவில் வந்து நீங்கள் வரீங்க அப்படின்னா காட்பாடி ஜங்ஷனுக்கு வந்துருங்க. ஸோ காட்பாடி ஜங்ஷன்லேருந்து இந்த கோவிலுக்கு ஒரு 14 கிலோமீட்டர் தாங்க. காட்பாடி வந்துட்டீங்க அப்படின்னா அங்கேருந்து vellore வந்துட்டு வேலூர்லேருந்து கூட நீங்கள் அந்த கோவிலுக்கு போகலாம். ஸோ அதெல்லாம் நான் வந்து அடுத்தடுத்து உங்களுக்கு சொல்கிறேன் எப்படி நான் வந்து கோவிலுக்கு போனோம் அப்படின்றதெல்லாம்.
vellore வந்து இறங்கியாச்சுங்க. vellore cantonment. இப்போ கரெக்டாக டைம் பார்த்தீங்கன்னா 8:10.
இதுதாங்க vellore கண்டோன்மெண்ட்டுடைய ரயில்வே ஸ்டேஷன். ஒரு கோட்டை மாதிரியே அமைச்சிருந்தாங்க. ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து பழைய பஸ் ஸ்டாண்ட் போகணும். இந்த ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து பழைய பஸ் ஸ்டாண்ட் போகிறதுக்கு நமக்கு பஸ் இருக்குங்க. இந்த ஸ்டேஷன்லேருந்து ஒரு 200 மீட்டர் நம்ம நேராக நடந்து போனோம் அப்படின்னா அந்த மெயின் ரோடு வரும். அங்கேருந்து 1ஆம் நம்பர், 2ஆம் நம்பர் இந்த டவுன் பஸ் வந்து பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு போகும். 5 ரூபாய் தான் டிக்கெட். இங்கேருந்து ஆட்டோவும் இருக்குது. நீங்கள் ஆட்டோவில் வேணாலும் நீங்கள் பழைய பஸ் ஸ்டாண்ட் போகலாம்.
ஸோ இங்கேயே இப்போ நிறைய பேர் நின்றுட்டு இருக்காங்க. இது பழைய பஸ் ஸ்டாண்ட் போமானது.
நான் போனது வெள்ளிக்கிழமைன்றதுனால காலேஜ் டைமுங்க, ஏகப்பட்ட கூட்டம். கொஞ்ச நேரத்தில் நம்ம பழைய பஸ் ஸ்டாண்ட் வந்து சேர்ந்துட்டோம். vellore பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அந்த முருகர் கோவிலுக்கு போகிறதுக்கு ஆற்காடு போகிற டவுன் பஸ் எல்லாமே அந்த இடத்துல நிற்குங்களாம். நிறைய ரூட் பஸ் போகும். அதில் ஏறினீங்க அப்படின்னா அந்த இடத்துல நிற்காது. டவுன் பஸ்ஸில் ஏறினீங்கன்னா தான் புது வசூர் அப்படின்ற இடத்துல நீங்கள் இறங்கணும் அந்த கோவிலுக்கு போகிறதுக்கு. டவுன் பஸ் எதுவும் இல்லை அப்படின்றதுனால அப்படியே வாங்க டிஃபன் சாப்பிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பக்கத்தில் நிறைய கையேந்தி பவன்கள்லாம் இருந்தது. அங்கே போயிட்டு நம்ம டிஃபனை முடிச்சிட்டோம். ஸோ பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துலேயே நிறைய கடைகள் இருக்கும். ஸோ உங்களுக்கு ஏற்ற மாதிரியான கடைகளில் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா கோவில்கிட்ட போயிட்டு நமக்கு சாப்பிட எப்படி இருக்குன்னு, ஹோட்டல் ஃபெசிலிட்டிஸ் எப்படி இருக்குன்றது தெரியலன்றதுனால நான் இங்கேயே டிஃபன் முடிச்சிட்டேன். ரொம்பவே நல்லா இருந்தது.
கடைசியில் இதுதாங்க அந்த 7ஆம் நம்பர், இதுதான் போகும்னு சொல்லாங்க. கேட்போம் போகுதா என்னன்னு. அந்த தீர்த்தகிரி மலை கோவிலுக்கு போங்களா? அது போங்களாங்க.
சப்போஸ் நீங்கள் காட்பாடியிலேருந்து வரீங்க அப்படின்னா காட்பாடியிலேருந்து நேரடியாக அங்கே வர்றதுக்கு பஸ் இருக்கான்றது தெரியல. ஸோ தெரிஞ்சவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்தும் பஸ் இருக்குன்னு சொன்னாங்க. நம்ம பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இங்கே வர்றதுக்கு 7ஆம் நம்பர் டவுன் பஸ் இந்த இடத்துக்கு வந்தது. கொஞ்ச நேரம் எனக்கே கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆச்சு. அந்த இடத்துல ரூட் பஸ் போகிற இடத்துலலாம் போயிட்டு கொஞ்சம் நேரம் நின்றுக்கிட்டு இருந்தேன். அங்கே எந்த பஸ்ஸுமே அங்கே நிற்காது அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஒரு சில பேர் சொன்னாங்க, அங்கே போயிட்டு நில்லுங்க, டவுன் பஸ் நிற்கிற இடத்துல நின்னீங்கன்னா தான் உங்களுக்கு அந்த பஸ் வரும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் அங்கே இருக்கவங்ககிட்ட கேட்டு கண்டக்டர்கிட்டையும் ஒரு தடவை கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு ஏறுங்க, புதுவசூர் அப்படின்ற ஸ்டாப் நிற்குமா அப்படின்றத. இப்போ நம்ம புதுவசூர் வந்துட்டோம். இந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக ரோட்டை கிராஸ் பண்ணிட்டு வாங்க. ஏன்னா அந்த பக்கத்துலேருந்து நீங்கள் இந்த பக்கம் கிராஸ் பண்ணி வரணும். அதோ தெரியுது பாருங்கள், இந்த ஆர்ச், இந்த வழியாக தான் நம்ம இப்போ கோவில் உள்ளே போகணும். இந்த ஆர்ச்சிலேருந்து முருகர் சிலை இருக்க அந்த மலை மேலே போகிறதுக்கு ஷேர் ஆட்டோவும் அங்கேருந்து இருக்குங்க.
50 ரூபா. 50 ரூபாய்ங்களா?
ஒரு ஆளுக்கு 50 ரூபாய் அப்படின்னு கேட்டாங்க. நான் வந்து நடந்தே போகலாம் அப்படின்றதுனால நான் ஆட்டோவில் போகலை. சப்போஸ் நீங்கள் வயசானவங்க இல்லை குடும்பத்தோடு வரீங்க அப்படின்னா இந்த ஷேர் ஆட்டோவையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். மலை மேலேயே கொண்டு போயிட்டு விடுறேன் அப்படின்னு சொன்னாங்க. இந்த மெயின் ரோட்ல இருந்து அந்த மலை அடிவாரம் போகிறதுக்கு ஒரு 1 கிலோமீட்டருக்குள்ளே தாங்க இருக்கும்.
இது போல் ஷேர் ஆட்டோஸும் போகுதுங்க. இதுக்கு ஒரு ஆளுக்கு 50 ரூபா வாங்குறாங்க மெயின் ரோட்லேருந்து மலை மேலே இருக்க கோயிலுக்கு போகிறதுக்கு.
இப்போ மலை அடிவாரம் நம்ம வந்துட்டோம். இந்த இடத்துல பூஜைக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே இங்கே கீழே வைக்கிறாங்க. இதோ ஆர்ச் தெரியுது பார்த்தீங்களா? இதுதான் கார் பைக்லலாம் மேலே போகிறதுக்கான வழி. இங்கே தெரியுது பாருங்க, இது படிக்கட்டு வழியாக மேலே ஏறுறதுக்கான வழிங்க. படிக்கட்டு வழியாக மேலே ஏறுறதுக்கு முன்னாடி இந்த இடத்துல ஒரு விநாயகர் கோவில் இருக்குது. ஸோ விநாயகரை தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே வாங்க மலை மேலே ஏறுவோம். ஒரு 100 படிக்கட்டு தாங்க இருக்கும் இந்த வழியில். இந்த வழியில் ஈஸியாக ஏறலாம். ஏன்னா ரொம்ப பெரிய மலை இல்லை இது. பொறுமையாக ஏறணும் அப்படின்னா ஒரு 5லேருந்து ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே மேலே ஏறிடலாம். மலை ஏறின கொஞ்சம் தூரத்துலேயே உங்களுக்கு இந்த இடத்துல ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு படிக்கட்டு பாதை போகும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாறை மீது முருகருடைய கால் சுவடு இருக்க மாதிரி ஒரு விஷயம் இந்த இடத்துல இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ அதே மாதிரி இங்கே அந்த இடத்துல போய் பார்த்தோம் அப்படின்னா ஒரு பாறை மேலே ஒரு பாத சுவடு ஒன்று தெரிஞ்சுது. இது முருகருடைய பாத சுவடு அப்படின்னு இங்கே இருக்க பக்தர்களால் நம்பப்படுதுங்க. ஸோ இதுக்கேற்ற மாதிரி ஒரு சின்னதாக ஒரு சுற்று மதில் மாதிரி ஒன்று அமைச்சு இந்த இடத்துல வந்து தனியாக பிரித்து வச்சுருக்காங்க. படிக்கட்டு பாதை வழியாக நீங்கள் மலை ஏறுறீங்க அப்படின்னா இந்த இடத்தையும் கொஞ்சம் பார்த்துட்டு போங்க. ஏறி வந்தோம் அப்படின்னா இந்த இடத்துல தாங்க அந்த முருகர் கோவில் இருக்குது. நீங்கள் படிக்கட்டு பாதை வழியாக வந்தீங்க அப்படின்னா இந்த முருகர் கோயிலை நீங்கள் முன்னாடி தரிசனம் பண்ணலாம். காரில் பைக்கில் வந்தீங்க அப்படின்னா முருகர் சிலை கட்டிருக்காங்க இல்லைங்களா, அந்த இடத்துல நீங்கள் முதல்ல இறங்குற மாதிரி இருக்கும். அங்கேருந்து நீங்கள் நடந்து வர மாதிரி இருக்கும் இந்த கோவிலுக்கு. இதுதாங்க கோவிலினுடைய உட்பகுதி.
இங்கே மேலேருந்து பார்க்கும் பொழுது இந்த ஊர் அழகாக தெரிஞ்சுது. பின்னாடி அந்த மலைகளோட பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. அது தூரத்தில் தெரியுது பாருங்க அந்த முருகர் சிலை. ஸோ நம்ம இப்போ அங்கே தான் போகணும். ஸோ பழையபடி இந்த மலை மேலே இந்த கோவில் மட்டும் தான் இருந்திருக்கு. இப்போ தான் அந்த சிலையை வந்து கட்டி முடிச்சிருக்காங்க. இப்போ நம்ம அந்த கோவிலிருந்து அந்த முருகர் சிலை இருக்க இடத்துக்கு அப்படியே நடந்தே போயிடலாம். இந்த இடத்துல வழி இருக்குங்க. இங்கேருந்து ஒரு 100லேருந்து ஒரு 150 மீட்டர் தான் இருக்கும். நம்ம அப்படியே நடந்தே போயிடலாம். நீங்கள் காரில், பைக்கில் இல்லை வேனில் வரீங்க அப்படின்னா இந்த இடத்துல தாங்க உங்களுக்கு பார்க்கிங் இருக்குது. ஒரு பெரிய பார்க்கிங் வசதி இங்கே மேலேயே இருக்குது. இதோ தெரியுது பாருங்க வழி. இதுதாங்க கீழே இருந்து கார், பைக்லாம் வர வழி. இன்னும் ரோடு வந்து இன்னும் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுதாங்க அந்த அந்த சிலை இருக்க இடத்துக்கு போகிறதுக்கான வழி. இந்த இடத்துல கோவில் டைமிங்லாம் எப்போ திறந்திருக்கும் அப்படின்ற டைமிங்லாம் இந்த இடத்துல போட்டிருக்காங்க. காலை 6 மணிலேருந்து மதியம் 1 மணி வரைக்கும், அதே மாதிரி மாலை 4 மணிலேருந்து இரவு 8 மணி வரைக்கும் இந்த கோவிலானது திறந்திருக்கும் அப்படின்ற மாதிரி டைமிங் போட்டிருக்காங்க. ஸோ இங்கேருந்து நம்ம பார்க்கும்பொழுது அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. ஸோ கிட்ட போக போக அந்த முருகனுடைய உருவம் ரொம்ப பிரம்மாண்டமாக தெரிய ஆரம்பிச்சுது. ஸோ ஃபைனலி நம்ம அந்த பிரம்மாண்ட சிலை இருக்க இடத்துக்கு வந்தாச்சுங்க. அது தெரியுது பாருங்க, 92 அடி உயர வடிவேல் சுப்பிரமணிய முருகர். ரொம்ப அழகாக இருந்ததுங்க இங்கேருந்து பார்க்கறதுக்கு. இந்த முருகருக்கு கும்பாபிஷேகம் நடந்து இப்போ கொஞ்ச நாள் தாங்க ஆகுது. அதனால நிறைய பேர் வந்திருந்தாங்க. குடும்பமாகவும் நண்பர்களோடவும் நிறைய மக்கள் வந்து தரிசனம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமா, ரொம்ப ஆச்சரியமாகவும் அந்த முருகரை உயர்ந்து பார்த்து சந்தோஷப்பட்டாங்க. இந்த சிலையானது 92 அடி உயரங்க. இதை வடிவமைத்தவர் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே மலேசியாவில் இருக்க பத்துமலை முருகனையும் சேலத்தில் இருக்க முத்துமலை முருகனையும் வடிவமைத்த அதே சிற்பி திருவாரூர் சிற்பி தியாகராஜன் அவர்கள் தான் இந்த முருகரையும் வடிவமைச்சிருக்காரு. ஸோ அவரை பற்றி நான் வந்து ஏற்கனவே நம்ம சேனலில் ஒரு வீடியோ போட்டிருப்போம். அவரோட நம்ம சேலம் போயிருந்தப்ப அவரோட நம்ம பேசின ஒரு உரையாடலை நம்ம சேனலில் ஏற்கனவே போட்டிருப்பேன். அந்த இரண்டு முருகர்களும் தோற்றத்தில் ஒரே மாதிரி இருந்தாலும் இந்த முருகர் சிலையானது கொஞ்சம் வித்தியாசமான தோற்றத்தில் இருக்குங்க. உடையிலிருந்து அந்த நிற்கும் தோரணையிலிருந்து எல்லாமே மாறி இருக்கு. இந்த வீடியோ மூலமா நீங்களும் இந்த முருகரை தரிசனம் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புறேன். நீங்க இதுக்கு முன்னாடி வந்திருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய அனுபவம் எப்படி இருந்தது அப்படின்றத கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஸோ இந்த கோவிலுக்கு வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு அது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ட்ரெயின் டைமிங் பற்றி உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தது அப்படின்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. ஸோ மீண்டும் ஒரு அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாங்க. நன்றி.